வணக்கம் நேர்களே. ஏழாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, தைரியமாக செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். அந்நியோர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது. பொறுமையுடன் செயலாற்றுங்கள், வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி நேர்களே, அவதானம் தேவை. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. வண்டி வாகனம் செல்லும் போது நிதானம். கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் ஈடுபடும் போது அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மிதுன ராசி நேர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தன்னம்பிக்கை தேவை. வெற்றி உங்கள் பக்கம். கடகராசி நேர்களே, எதிர்பாராத நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தடைகள் விலகும். பொறுமை நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். சிம்மராசி நேர்களே, அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கன்னிராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. தொழில் ரீதியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களை பற்றி வதந்திகள் ஏற்படுகிற சூழல் தென்படுகிறது. பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்களை வந்தடையும். துளாராசி நேர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய நபர்களால் நன்மைகள் உண்டு. விருச்சக ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. திட்டமிடல் அவசியம். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நன்மைகள் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத மாற்றங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை கைவிடாதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி உங்களை வந்தடையும். மகர ராசி நேர்களே, நிதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனினும் கௌரவம் புகழ் செல்வாக்குக்கு பாதிப்பு இல்லை. கும்பராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான உதவி ஒத்தாசைகள் உங்களை வந்தடையும். நம்பிக்கைக்குரிய நல்ல நாள். மீனராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் பதவி உயர்வும் உண்டு. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். ஆரோக்கியமான சூழல் உருவாகும். நம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள்.